அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் முழு உலகத்தில் உள்ள எல்லோர் மீதும் உண்டாவதாக. வரலாற்றில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, சீர்காழியும் நூஹு நபியும் நூஹு நபியும் மனு தர்மமும் இந்த தலைப்பில் தான் சில விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம வரலாற்றை பற்றி சொல்வது என்ன காரணம்னா, ஆதம் உட்பட்டு கியாமத்து நாள், அது உலக முடிவு நாள் வரக்கூடிய எல்லோரும் ஒரே தாய் மக்கள் தான், ஒரு தாய் தந்தையிலேருந்து வந்தது தான். இப்போ இந்த வரலாற்றை சொல்கிறதுடைய காரணம் என்னென்னா, எந்த மதத்தை பற்றி குறைவாகவோ குறைவாகவோ தவறுதலாகவோ மத துவேஷத்திற்காக வேண்டியோ அல்லது மத வெறுப்பிற்காக வேண்டி சொல்கிறதல்ல. வரலாறு இப்படியும் இருக்கிறது, இந்த வரலாறு யாரும் சொல்வது இல்லை. அதனால் இந்த வரலாற்றை நம்ம சொல்லிடணும். அது இதன் வந்து உள் உணர்வு உள் உணர்வோ காழ்ப்புணர்வோ மத துவேஷமோ எதுவுமே கிடையாது. என் எண்ணத்துலேயும் எப்பவுமே கிடையாது. மதங்களை பற்றி சொல்வதல்ல என் நோக்கம், வரலாறு சொல்கிறது தான். அந்த வரலாறு என்னென்ன இருக்குதுன்னா, இன்னைக்கு சீர்காழியும் நூஹு நபியும், அதான் நோவா, அது அவர் கொண்டு வந்த மனு தர்மம் அப்படின்ற பற்றி பார்க்கலாம். இப்போ உலகத்தில் உள்ள எத்தனை சமயங்கள், எத்தனை மதங்கள், எத்தனை வேதங்கள், எத்தனை பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்களோ அந்த எல்லா மக்களும் தங்களுடைய வேதங்களாக, தங்களுடைய இறைவனுடைய செய்திகளாக சொல்லப்படக்கூடிய எல்லா வார்த்தைகளிலும் என்னன்னு கேட்டால் ஒரு செய்தி இடம்பெறுது. என்னன்னு கேட்டீங்கன்னா, முழு உலகத்திலும் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, அதாவது அண்டம் முழுவதும் அழிந்தது, அதாவது வெள்ளப்பிரளயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜலப்பிரளயம், வெள்ளப்பிரளயம் இப்படிலாம் சொல்லுவாங்க. தமிழகத்தில் கூட குமரி கண்டம் அழிந்தது, கும்பலாக மரித்த கண்டம் சொல்லுவாங்க. லெமூரியா கண்டம், லெமூர்னா குரங்கு போன்று இருக்கக்கூடிய தேவாங்கு, இது லெமூர் கண்டம். அது மடகாஸ்கர் வரைக்கும், அது பக்கம் அந்த இந்தோனேஷியா பக்கம் வரைக்கும் போகணும்னு வச்சுங்களேன். இவர்கள் இந்த வெள்ள பிரளயத்தை பற்றி முழு உலகத்தில் உள்ள எல்லா வேதங்களும் கிரந்தங்களும் எல்லாம் சொல்லுதுன்னு வச்சுங்களேன். சரி, இந்த வெள்ள பிரளயத்துடைய கதாநாயகர் யாரு? அவரை பற்றி தங்களுடைய மொழிகளில் தங்களுடைய வேதங்களில் வெவ்வேறு பெயர்களால் குறிப்பிடப்படுறாரு. குரான்லையும் வருது, ஆதியாகமம் வருது, பழைய ஏற்பாடு, பைபிளு, கிரேக்கர்களுடைய பாபிலோனியர்கள், எகிப்தியர்கள், கல்தேயர்கள், தமிழக மச்ச புராணம், மகாபாரதம், இப்படி எல்லாத்திலும் கூட தமிழ் சங்க இலக்கியங்களாக சொல்லப்படக்கூடிய புறப்பொருள் வெண்பாமாலையிலையும் வருதுன்னு வச்சுங்களேன், சிலப்பதிகாரத்திலையும் வருது. இது எதை பற்றி? இந்த வெள்ள பிரளயத்தை பற்றி. இது எங்கே நடந்ததுன்னா சீர்காழியில் நடந்தது. ஏன்னா குரானில் கூட என்ன வரும்னா, அந்த கப்பல் வந்து அராரத் மலை உச்சியில் போய் அடைஞ்சிச்சுன்னு. ஆமாம், அது வந்து சத்தியம்தான். சீர்காழியில் கடல் கப்பல் திட்டா இருக்கும்போது மக்கள் எல்லாம் இறங்கிட்டாங்க. அப்புறம் அந்த கப்பலையை பிடிச்சிட்டு நிற்பாங்க. அது ஜூதி மலையில் போய் அடைஞ்சிருச்சு. பைபிளில் கூட அராரத் மலை உச்சின்னு ஆயிடுச்சு. அந்த மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை பார்க்கறதுக்காண்டி மண்ணில் இறங்கிடுவாங்களா, அந்த கப்பலை பாதுகாப்பாங்களா? அப்போ ஜூதி மலையில் போய் அது அடைஞ்சிருச்சு. ஆனால் ஏறின இடம், கப்பல் ஏறின இடம்னு கேட்டிங்கன்னா சீர்காழின்னு சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். அதை வரலாறு பின்னாடி வரோம். இப்போ இந்த இடத்துல இவர் எப்படி வந்து எல்லா மதங்களிலும் குறிப்பிடப்படுறான்ற ஒரு சின்ன செய்தியை பார்த்துட்டு முன்னோட்டமாக பார்த்துட்டு போகலாம். முதல்ல வந்து இவர் எப்படி கு குறிப்பிடப்படுறான்னு வச்சுக்கிங்க கேட்டிங்கன்னா, கிரேக்கத்தில் பீக்லீன் அப்படி அவருடைய ம ஹெல்லின் அப்படின்னு குறிப்பிடப்படுறாருன்னு வச்சுங்களேன். உலகில் வந்து மிக தீமை மிகுந்துருச்சு, பெரிய தெய்வம் கோவப்பட்டு உலகம் அழிக்கத்தை நின்றாங்க அப்படின்னு வருது. பாபிலோனில் என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, இன்கான்ற பெயரில் அறியப்படுறாருன்னு வச்சுங்களேன். அவர் அவருடைய பே இன்கா இவங்களுடைய குழந்தைகளோட பேர் யானா நாம்கா டுபா நாம்கான்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இவங்கெல்லாம் வெள்ளை பிரளயத்தை பற்றி சொல்கிறாங்க. ஆரியர்கள் மச்ச புராணத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளப்பிரளயம் ஏற்பட்டது, ஜலப்பிரளயம் ஏற்பட்டது. அப்போ விஷ்ணு விஷ்ணு வந்து என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, மச்ச அவதாரம் எடுத்து மக்களை காப்பாத்தினாரு அப்படின்னு ம மச்ச புராணத்தில் வருது. அதே போல் இன்னொரு இடத்துல என்ன வருதுன்னு கேட்டால், சத்தியவரதர் வேகவதி ஆற்றில் அங்க சுத்தி செஞ்சாரு. நீங்கள் கூட தமிழ்நாட்டில் ஆதிச்சநல்லூர்னு ஒரு ஊர் இருக்குது. உலகத்திலே தொன்மையான நாகரிகம்னா சிந்து சமவெளி நாகரிகம், ஹரப்பா, மொஹஞ்சதாரோ இப்படிலாம் சொல்லுவாங்கன்னு வச்சிங்களேன். இதையெல்லாம் தாண்டின முந்தைய நாகரிகம் எதுன்னு கீழடி நாகரிகம் தான் வச்சிங்களேன். அது சமீபத்தில் கூட கண்டுபிடிக்கிறாங்க கீழடி நாகரிகத்தை பற்றி. அங்கே தான் ஆதிச்சநல்லூர்னு ஒரு ஊர் இருக்குது. என்ன பேருன்னா ஆதி தச்சநல்லூர், ஆதியாக தச்ச வேலை செய்தவர்னு. ஏன்னா நூஹ் நபி தான் முத முதல்ல அங்கே தச்சர் வேலை பார்க்குறாங்க. அவங்க தான் முதன் முதல்ல அந்த மக்கள் படகை பற்றியோ கப்பலை பற்றியோ அறியாத மக்கள் அவங்க தச்ச வேலை செஞ்சு போட்டை ரெடி பண்ணுறாங்க, கப்பலை ரெடி பண்ணுறாங்க. அந்த கப்பல் கரையேறின இடம் தான் சீர்காழி ஆச்சுங்களா. இப்போ அது அதுக்கடுத்து என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, புறப்பொருள் வெண்பாமலையில் கூட என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, பொய்யகல நானும் புகழ் விளைவிப்பான் என வியப்பான் வையகம் போர்த்த வளங் வயங்கு ஒளி நீர் கல் தோன்றி மண் தோன்றா காலத்து மூத்த குடின்னு வரும். ஒரு த கல் தோன்றி மண் தோன்றானா மண் தான் முதல்ல வரும், கல் எப்படி வரும்? என்ன கதைன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளப்பிரளயம் ஏற்பட்டு எங்கே பார்த்தாலும் வெள்ளைக்காடாக இருக்கும்போது அது எங்கே போய் முட்டுன்னா பாறைகளில் தான் முட்டும். அதனால தான் கல் தோன்றி மண் தோன்றா காலத்து, கல் தோன்றி மண் தோன்றா காலத்து வாளோடு தோன்றிய மூத்த குடின்னு சொல்லுவாங்கன்னு வச்சிங்கன்னா. அவங்க தான் இந்த இந்த விஷயமும் இந்த புறப்பொருள் வெண்பாமாலை ஐயநாரதனான்னு சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். அவர் எழுதின இதுவும் கூட வெள்ளப்பிரளயம் தான் குறிப்பிடுது. அதே போல் சிலப்பதிகாரம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, பகுருளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து கொடுங்கல குமரி கோடும் கொடுங்கல் கொல்ல அப்படின்னு வரும். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, பஃறுளி ஆறுங்கிறது இந்த இந்த குமரி ஆறு தான் வச்சுங்களேன். இந்த இது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா இந்த விஷயத்தை தான் சொல்லுது. இப்படியாக இவங்க வந்து வேகவதி ஆற்றில் சீர்காழி இந்த இடத்துல உலகம் ஃபுல்லாக வெள்ளப்பிரளயம் ஏற்பட்டதை பற்றி தான் சொல்கிறது. இந்த வெள்ளப்பிரளயம் ஏற்பட்டது எல்லா மொழிகளில் எல்லா வேதங்களில் சொன்னாலும் வெள்ளப்பிரளயம் எங்கே ஏற்பட்டதுன்னு சொல்லலை. அது வந்து இந்திய மதங்களை மதங்களை பற்றியும் பழக்க வழக்கங்களையும் சடங்குகளையும் பற்றி நாற்பது ஆண்டு காலம் ஆராய்ச்சி செய்த ஏ அவர் பேர் வந்து நாற்பது ஆண்டு காலம் அவர் ஆராய்ச்சி செய்கிறாரு. அவர் வந்து ஏஜே டூபிஎஸ்ன்னு பேர். ஏஜே டூபிஎஸ் அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நாற்பது ஆண்டு காலம் ஆராய்ச்சி பண்ணிட்டு என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஏஜே டூபிஎஸ் தனது நூலில் ஒரு புக்கு எழுதுறாரு. அந்த புக்கில் வந்து என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு புகழ்வாய்ந்த நபர் குறிப்பிடப்படுகிறார். அவர் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் பேர் மகா நுவு. மகா என்றால் பெரியவர், நுவு என்பது தான் நோவா ஆச்சு, நோவா தான் நூஹாச்சுன்னு வச்சுங்களேன். அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, மகானுவு அவர் தான் நோவா. அவர் பக்கம் நாற்பத்தி ஏழாம் பக்கத்தில் குறிப்பிட்டார். மேலும் அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, உலகம் முழுவதும் பாலைவனமாக்கிய பிரளயம் வெள்ளப்பெருக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் ம வெகு விரைவில் மக்கள் இந்தியாவில் தங்க ஆரம்பித்தாங்க. அது இல்லாமல் ஆக சிறந்த மக்கள் இந்தியாவில் தான் ஆரம்பித்தாங்க. அதனால தான் அல்லாஹ் கூட குரானில் சொல்லுவான், நீங்கள் யாருடைய சந்ததினா துர்ரியத்தை மண் ஹமல்னா மா நூஹுமா, நூஹுடைய சந்ததிகளேம்பா. பிறந்தது தாய் தந்தை ஆதம் ஹவ்வா, அதுக்கப்புறம் நூஹுடைய சந்ததின்னு சொல்கிறான்னா அவர்களுக்கு பிள்ளை முன்னாடி இருக்கிறவங்க எல்லாம் அழிக்கப்பட்டுட்டாங்க. நூஹுடைய சந்ததிகள் தான் வராங்க. அதில் எண்பது பேர் தான். அதில் மூணு பேருடைய சந்ததி தான் முழு உலகத்துக்கு பிரிஞ்சு. அவங்க தான் ஹாமு யாமு ஹாபிஸு, சாமு ஹாமு யாபிசுன்னு சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். இவர்களை தான் வந்து தமிழில் என்ன சொன்னால் காமன் சோமன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இரட்டையர்கள் முன்னு காமன் சோமன் சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். இவர்கள் இவர்களை சொல்லுவாங்க. இப்போ இது என்னாச்சுங்கன்னா வெள்ளப்பிரளயம் ஏற்படுது. அப்படி ஏற்பட்ட போது மக்கள் மத்தியில் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, மூன்று குழந்தைகளை அறநூறு வயதில் வெள்ளப்பிரளயம் ஏற்படுது. அதுக்கப்புறம் முந்நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் வாழ்றாரு இந்த இடத்துல. இந்த இடத்துல இவர் எப்படி அந்த கரை ஏறின பிறகு இன்றும் வரலாற்று அடையாளமாக அங்கே என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, சீர்காழியோடைய பழைய பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா தோணிபுரம். இன்னைக்கு கூட வரலாற்றில் பார்த்தீங்கன்னா சீர்காழியுடைய பழைய பேர் தோணிபுரம். ஏன் தோணிபுரம் தல வரலாறு கேட்டிங்கன்னா, உலகமெங்கும் வெள்ளப்பிரளயம் ஏற்பட்ட பொழுது விஷ்ணு வந்து என்ன பண்ணுற, மச்ச மீன் அவதாரம் எடுத்து ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் மூலமாக மக்களை பாதுகாத்தாங்க. அது கரையேறின இடம்தான் தோணிபுரம் என்று அங்கு அழைக்கப்பட்டு இன்றும் அவரை தோணியப்பராக கொண்டாடப்பட்டு கோயிலாக அங்கே இருக்கு இன்னும். அப்போ சீர்காழி என்பது வெள்ளப்பிரளயம் ஏற்பட்டு அந்த இடத்துல மேலே வந்தபோது அவர் தான் கரையை ஒதுங்கினார். அந்த இடத்துல அவர் தோணியப்பராக அறியப்படுகிறார். இதுதான் சீர்காழிக்கும் நூஹு நபிக்கும் உள்ள சம்பந்தம். இப்போ என்ன செய்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் வந்து இப்போ முந்நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் பிறகு வாழ்கிறாரு. அறுபது அறுநூறு வருஷத்தில் வெள்ளம் வந்துச்சுன்னா முந்நூற்றம்பது ஆண்டு காலம் வாழ்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு, தன்னுடைய மூன்று மகன்களையும் பிரித்து விடுறாரு. பிரித்து விட்டு ஒரு வெவ்வேறு தேசங்களுக்கு போகிறாங்க. அது கூட தான் வந்து நம்ம வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா ஸ்டெப்பி புல்வெளி மக்கள் சொல்லுவாங்க. ஆரியர்களுடைய ஜீன்கள் என்னன்னா R one A M four one seven சொல்லுவாங்க. இந்த ஜீன்கள் தான் இங்கே இந்தியாவுக்கு வந்திருக்காங்கன்னு வச்சுங்களேன். அங்கேருந்து ஒரு குழு தான் ஐரோப்பிய நாடுகளுக்கு போயிருக்காங்க. இப்படி மூணு பேர் தான் பிரியிறாங்க வரலாற்றுலேயே. இவங்க தான் மூணு பேர் தான் R one A M four one seven அந்த ஜீன் தான் இங்கே வந்திருக்குன்னு வச்சுங்களேன். இவங்க தான் ஆரியர்கள்னு சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய மக்கள் மத்தியிலேருந்து சமூகத்தில் ஒரு வளரணும், ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் இருக்கணும், ஒரு சமூகத்தை கட்டமைக்கணும், என்ன செய்யணும்னு சொல்லி அவர் ஆராய்ச்சி பண்றார். ஆராய்ச்சி பண்ணி அல்லாஹ்விடத்துல இவர்களிடத்திலிருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் வாழ்ந்தாங்க. இறைவனிடத்திலிருந்து வேதங்களும் சுகுஃபுகளும் வந்தது. சுகுஃபுகள்னா ஆகமங்கள் சொல்லுவாங்க. இப்போ ஆகம வீதின்னு சொல்றாங்க பாருங்க, ஆகமங்கள்லாம் வருது. அப்போ அதுல என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, மக்களை தன் குடிமக்களை செம்மைப்படுத்தவும் சமூகத்தை கட்டமைத்து ஒரு வளர்ச்சியை நோக்கி பாதையில் கொண்டு வர்றதுக்கும் ஒரு நாலு விஷயங்களை செஞ்சாங்க. ஒன்று, நாலு விஷயங்களை செய்யறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சமூகம் கட்டமைக்கப்பட்டு வளர்ச்சி அடையணும்னா ஒன்று கல்வி அறிவு வேணும், ரெண்டாவது தன்னை தற்காத்து கொள்வதற்கு பலம் வேணும், மூணாவது வணிகம் செய்யணும், நாலாவதாக என்னன்னு கேட்டீங்கன்னா நிலங்களை பண்படுத்தி அதுலேருந்து பயிர்களை விளைவிக்கக்கூடிய விஷயங்களை செய்யணும். இப்படி நாலு விஷயங்கள் இருந்தால் தான் ஒரு சமூகம் கட்டமைப்பாக கொண்டு வளர்ச்சியை முன்னோக்கி போவோம். அதனால தன்னுடைய குடிமக்களை என்ன பண்ணாங்க, நான்கு வகையினராக பிரிக்கிறாங்க. யார்? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தான் பிரிக்கிறாங்க. நான்கு வகையினரை என்ன? கல்வி ஞானம். கல்வி ஞானம் என்பது அந்த நேரத்தில் கல்வி என்பது டிகிரியோ இளங்கலையோ முதுகலையோ எல்லாம் கிடையாது. அப்ப கல்வி ஞானம் என்பது இறைவனை பற்றி உண்டான அறிவு தான். என்ன அறிவு? அதான் படைத்தவனை பற்றிய அறிவு. அதான் பிரம்ம ஞானம் சொல்லுவாங்க. அதுதான் வந்து பிரம்ம ஞானம் தான் பிராமணர்னு மாறினாங்கன்னு வச்சுங்களேன். இவங்க தன்னை அறிவனே தன் ரப்பை அறிவான்னு சொல்லிட்டு அரபுல பழமொழி சொல்லுவாங்க. இந்த அரபுல கூட ஆரிஃபீன்கள்னு சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். இந்த தன்னை அறிவது, தன்னை ரப்பை அறிவது, சமய சடங்குகள் செய்வது, இதுக்கு வந்து ஒரு பிரிவினரை வச்சுட்டாங்க. அடுத்ததாக என்ன செய்யணும்னா, போர் படை தன்னை தற்காத்து கொள்வதற்காக வேண்டி போர் தளவாடங்க செய்யறதுக்கு ஒரு படையை பிரிவு ரெடி பண்ணிட்டாங்க மக்களை. மூன்றாவதாக நீங்கள்லாம் விவசாயத்தில் ஈடுபடுங்க. நான்காவதாக நீங்கள் உழைவு உழப்பு துறை உழைவு உழவு துறையில் நீங்கள் ஈடுபடுங்கன்னு சொல்லி நான்கு வகையில் மக்களை ஃபுல் மக்களை பிரித்தாங்க. இது பிறப்பால் வருவதல்ல, பிறப்பால் பிரிக்கல, அவங்க சமூகத்துடைய கட்டமைப்புக்கும் வளர்ச்சிக்கும் இதுக்காண்டி சொன்னாங்க. இந்த நாலு பேரும் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்கும்பொழுது என்ன ஆகுனா, ஒரே இடத்துல செல்வங்கள் குவிந்திராது, பரவலாக எல்லார்ட்டையும் போவோம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இவங்க செஞ்சாங்க. அந்த பிரம்ம ஞானம் பெற்றவர்கள் தான் வந்து ஆரியர்களாக ஆவறாங்க. ஏன்னா நூகலை எல்லா நபிமார்களும் வந்த பொழுது நபிமார்கள் வந்து இறைவனை பற்றி அறியக்கூடிய செய்திகள்லாம் கொடுக்கப்பட்டு தான் இருந்துச்சு. இவங்க நாளும் வளர்க்குறாங்க. அப்படித்தான் வந்து மனிதர்களை முதல்ல நான்கு வகைகளாக பிரித்தார்கள். இது பிறப்பினால் வருவதில்லை, சாதின்னு சொல்லுவாங்க. சா என்றால் பிறப்பு, தி என்றால் பிறப்பினால் வருவது சாதி. இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் கிடையாது. மனு தர்மத்தில் அதெல்லாம் வருது. மனு என்பவர் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கொண்டு வந்தது மானுட அறம் சொல்லுவாங்க. மனிதர்கள் இப்படி ஒழுக்கமாக வாழணுன்றதுக்காக வேண்டி சில வார்த்தைகளை சொன்னாங்க, சில ஆகமங்களை சொன்னாங்க, வழிபாடுகளை சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமது நபி சொல்றாங்க, மற்ற நபிமார்கள்லாம் எல்லாம் கொண்டு வந்ததை விட நான் எதுவும் புதுசாக கொண்டு வரலன்றாங்க. இப்படி தான் சொல்கிறாங்க. மற்ற நபிமார்கள் கொண்டு வந்ததை விட நான் புதுசாக எதுவும் கொண்டு வரல, எல்லாம் கொண்டு வந்ததா. அதுதான் நபிமார்களை பனு அல்லாத்தும்பாங்க. பனு அல்லாத்துனா எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தகப்பன் தான் நிறைய தாய்கள் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி. மற்ற எல்லாமே கொள்கை ஒன்று தான், இறைவன் ஒருவன் தான். ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி என்ன கேட்டிங்கன்னா சட்டங்கள் மாறுபடும். அந்த மாதிரி தான் ஷரியத்து சட்டங்கள் மாறுபட்டு கொண்டே வருது. இதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க என்னன்னு கேட்டால், குர்ஆன் ஆயத்தில் மனு தர்மங்கள் எதுக்கு வந்துச்சு, மனு தர்மத்தை பற்றி எல்லா விஷயங்களும் பின்னாடிலாம் சேர்க்கப்பட்டிருக்கு. ஏன்னா ரிக்கு வேதத்தில் அதாவது சூக்தம் பதினெட்டுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ரிக்கு வேதத்தில் வருது சூக்தம் பதினெட்டு, புருஷ சூக்தம் பூத வேள்வின்னு வருது. அதில் என்ன வருதுன்னா, ஆதியில் மனிதனை இறைவன் படைத்தான். எப்படி படைச்சான்னு பாருங்க. அந்த மனிதனுடைய வாய் என்பது உண்மை பேசுவதாக இருக்கும். இப்படிதான் வருது சூக்தம் பதினெட்டுல பூத வேள்வி புருஷ சூக்தத்தில் வருது. ரிக் ரிக்வேதம் பதினெட்டாவது அத்தியாயத்தில் வருதுன்னு வச்சுங்களேன். அடுத்ததாக என்ன சொல்றதுன்னா, வாய் என்பது உண்மையின் வெளிப்பாடாக இருக்கும், தோல் என்பது வலிமையை காட்டுவதாக இருக்கும், தொடை என்பது இனப்பெருக்கத்தை சொல்வதாக இருக்கும், கால் என்பது உழைப்பை குறிக்கிறதாக இருக்கும். இதுதான் ரிக்வேதத்துல சூக்தம் பதினெட்டுல பூதவேலில் புருஷ சூக்தத்தில் வருது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நோவா என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, இவர் என்ன பண்ணாரு, நான்கு மனிதர்களாக பிரித்தார். இதற்கப்புறம் இதுக்கப்புறம் உள்ளார வந்ததெல்லாம் அதுக்கு எப்படியோ ஆண்டவன் தான் அறிவான். அதுக்கப்புறம் பின்னாடி பெண்களை பற்றி உள்ளது, சொத்துக்களை பற்றி உள்ளது, அப்படிலாம் எது அதில் வந்து இல்லை, அதில் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இஸ்லாம் என்பது ஒரு மனிதர் வந்து மனிதருக்கு மனிதர் பிறப்பாலோ நிறத்தாலோ குணத்தாலோ மொழியாலோ செல்வத்தாலோ எதாலையும் ஒருத்தரோட ஒருத்தர் உயர்ந்தவர் அல்ல. இறைவனை அஞ்சுருவர் மட்டும்தான் உயர்ந்தவர். அதனால தான் பாய் சலாம் அலைக்குன்ட்டா கூட தோல் மேலே தோல் கட்டி பிடிச்சிருவாங்க. தீட்டுலாம் அந்த வேலையே கிடையாது. ஆனால் மனு தர்மம் எப்போ மறுபடி மாற்றப்படுதுங்கிறத நீங்களே யோசிக்க வேண்டியதான். இந்த விஷயங்கள் தான் இருக்குது. மனிதனை மனிதன் நேசிக்கணும், மனிதாபிமானத்தோட வாழணும், மனிதனுக்கு செய்யக்கூடிய தொண்டு தான் இறைவனுக்கு செய்யக்கூடிய தொண்டாக இருந்துச்சு. அதனால தான் சல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஏற்கனவே உள்ள சட்டங்கள்லாம் நான் கொண்டு வந்தேன், புதுசாக எதுவும் கொண்டு வரல. அதனால தான் பெண்களுடைய கல்வியை உயர்த்தினாங்க, பெண்களுக்கு அணியக்கூடிய தீமைகளை தடுத்தாங்க, பெண் சிசுவை அரபுகள் கொண்டுட்டு இருந்தாங்க, பாதுகாத்தாங்க. அதனால பெண்களுடைய சொத்தை முதல்ல கொடுத்தாங்க, கல்வியை கொடுத்தது அவங்க தான். அதனால சட்டங்கள்லாம் மாற்றப்படல. பின்னால் வந்து மௌரிய பேரரசருடைய கடைசி மன்னர் பிருகத்ரதன் அவரை வந்து தன்னுடைய இராணுவ அணிவகுப்புல இருந்த புஷ்யமித்திர சுங்கன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு ஒருத்தர் தான் வந்து இந்த மாதிரி நயவஞ்சகமாக இராணுவ அணிவகுப்பில் நிற்கும் பொழுது நயவஞ்சகமாக அவரை கொண்டுட்டு சுங்க வம்சத்தை ஏற்படுத்துறாரு. இதுல இருந்தா மாறினதாக எல்லாம் திருத்தி அமைக்கப்பட்டதாக சொல்றாங்க. அதுல உள்ள உண்மையை ஆண்டவன் தான் அறிவான். அப்புறம் என்ன குர்ஆன் ஆயத்துல வருதுன்னா, சொற்ப கிரயத்துக்காக வேண்டி இறைவனுடைய வேதம் வந்த வேதங்களை இவங்க தங்களுடைய கைகளாக மாத்திக்கிட்டாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அதனால உள்ள வெள்ளப்பிரளயம் ஏற்பட்டது நூஹு நபி. மற்ற மற்ற நாடுகளில் அவங்க என்னன்னு குறிப்பிட போறாங்கன்னு வச்சிங்கன்னா, மற்ற நாடுகளில் என்ன என்ன சொல்ல போறாங்கன்னு கேட்டீங்கன்னா, எகிப்தில் மொனோஸ், எகிப்தில் மொனோஸ்னு குறிப்பிடப்படுறாங்க. சீனாவில் நூவோஷ்னு குறிப்பிடப்படுறாங்க. தமிழகத்தில் வந்து நம்ம இது என்ன எகிப்தில் வந்து மானோஸ் அப்படின்னு குறிப்பிடப்படுறாங்கன்னு வச்சுங்களேன். சுமேரிய நாகரிகத்தில் வந்து சத்ரு சத்ர அப்படின்னு ஒரு சூத்திரன்னு குறிப்பிடப்படுறாங்க, ஜெய சூத்திரன்னு சொல்லுவாங்க வச்சுங்களேன். அப்போ இந்த வெள்ளை பிரளயம் உலகம் ஃபுல்லாக நடந்திருக்கு. அது கரை ஏறின இடம் ஆதாரபூர்வமாக சீர்காழி சீர்காழியில் ஏறி இருக்குது. கப்பல் வேணால் ஜூதி மலையில் அடைஞ்சிருக்கலாம். அடுத்ததாக என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் கொண்டு வந்து தான் மானுட அறம். ஓலோ நல்லா ஹருபுலாலும் ஒரு தோபிக் செஞ்சால் நம்ம இந்த செய்தியை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொண்டோம். இன்னொரு வரலாற்றை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்வதற்கு நல்வாய்ப்பு அளிப்பான்ற துவாவோட முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.